இறைவனின் அன்பான மக்களே, அனைவருக்கும் கிறிஸ்தரசர் பெருவிழா வாழ்த்துக்களை பேருவகையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகம் முழுவதும் அனைத்து பங்குகளிலும் இந்த நாளிலே ஏழையர் ஞாயிறை கொண்டாட நம் திருத்தந்தையும் அழைப்பு விடுத்திருக்கிறார். எனவே இந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்காகவும் சிறப்பாக இறைவேண்டுதல் செய்வோம். அதே நேரத்தில் நம்மால் ஆன உதவிகளை செய்வதற்கு முன்வரவும் இந்த நாளானது அழைப்பு விடுக்கின்றது. இயேசு ஏழையானார். அவர் எளிய வாழ்வு வாழ்ந்தார். கடைசியில் திக்கற்றவர்களாய் உங்களை விடமாட்டேன் என்று சொல்லி எளிய நற்கருணையிலே, எளிய அப்பத்திலே தன்னை மறைத்து அவ்வளவு தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்ந்த அந்த இயேசு கிறிஸ்துவை முதன் முதலாக நம்முடைய பிள்ளைகள் தன்னுடைய உள்ளத்திலே ஏந்துகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்விலே நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். அன்பான சொந்தங்களே, இந்த முதல் திருவிருந்து பெறுகின்ற பிள்ளைகள் அத்தனை பேரையும் பாராட்டுகின்றேன். அவருடைய பெற்றோரை, ஞான பெற்றோரை, தயாரித்தவர்களை அனைவரையும் பாராட்டுகின்றேன். பிள்ளைகளை நம்பிக்கையின் ஒளியிலே வளர வைப்பது, வாழ வைப்பது என்பது பெற்றோர் பெரியவர்களுடைய கடமையாக இருக்கிறது. புனித குழந்தை இயேசுவின் தெரசாள் முதல் திருவிருந்து அனுபவத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அவருடைய அனுபவத்தில் இயேசு எனக்கு தந்த முதல் முத்தம். இந்த முதல் திருவிருந்து வழியாக இயேசு என்னை கொஞ்சுவதற்கு வருகிறார், என்னை முத்தமிடுகிறார், என்னோடு அவர் நெருங்கி வர ஆரம்பித்து விட்டார், இனி அவரோடு தான் என் வாழ்வு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புனித குழந்தை இயேசுவின் தெரசாளுடைய வாழ்வானது அமைந்தது. நெருக்கமாய் இருப்பது என்பது, அவரோடு நெருக்கமாய் இருப்பது என்பது, அவருடைய பிரசன்னத்திலே இருப்பது என்பது ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம். எனவே இந்த குழந்தைகள் இன்று முதல் அவரோடு நெருங்கி வருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருப்பது உண்மையிலேயே பிள்ளைகளுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். புனித பெரிய கிரகோரியார் அழகாக சொல்லுவார், நம்முடைய கண்களுக்கு அது எளிய அப்பமாக இருந்தாலும் அவர் ஒரு குழந்தை இயேசுவா எனக்கு தெரிகிறார். நான் தட்டிலே அவரை தூக்குகிறேன், அது அப்பமாக இருக்கும் என்று நான் நினைக்கலாம். ஆனால் குழந்தை இயேசு இந்த அப்பத்தட்டில் தவழ்கிறார். துடிதுடிக்கக்கூடிய சிலுவையிலே துடிதுடிக்கக்கூடிய இயேசு இதோ இந்த அப்பத்தட்டிலே துடிக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன் என்கிறார் புனித பெரிய கிரகோரியார். அப்படித்தான் இந்த நற்கருணை வழியாக இயேசுவை நாம் சந்திக்கின்றோம். எனவேதான் ஆலயம் வரும் பொழுதெல்லாம் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. இந்த திருப்பலியிலெல்லாம் இயேசு பிரசன்னமாகிறார். 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய தலசேரி மறை மாவட்டத்தில், சீரோ மலபார் மறை மாவட்டத்தில் விளக்கானூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பங்கு, அங்கே அருள்பணியாளர் தாமஸ் என்பவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது எளிய அப்பத்தின் வடிவிலே ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவர் அந்த நற்கருணையை தாங்கி பிடிக்கும் பொழுது ஒரு சிறிய புள்ளியை பார்த்தார். அந்த புள்ளியானது அது விரிந்து கொண்டே வந்தது, இயேசுவின் முகமாய் மாறியது. எல்லோருக்கும் இந்த எளிய அப்பத்தில் ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பது தெரியும். இருந்தாலும் இது எப்படி யாராவது ஜோடித்தார்களா என்றெல்லாம் ஆராய்ச்சிகள் நடந்தது. எனவே பல ஆண்டு கால ஆராய்ச்சி, பல பல மருத்துவர்கள் அவர்களையெல்லாம் விசாரித்த பிறகு இந்த மே மாதம் 31ஆம் தேதி இந்த ஆண்டு நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் இது இயேசு தரிசனமானார் என்று இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். நம் இந்தியாவிலே முதன் முதலாக நற்கருணை பிரசன்னம், அதில் இயேசுடைய உருவம் தெரிந்தது இதுதான் முதலாவது என்று வத்திக்கான் நமக்கு அறிவித்திருக்கிறது. எனவே இயேசுடைய உருவம் தெரிந்தால்தான் நற்கருணையில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்று அல்ல. திருத்தந்தை சொல்கிறார், இந்த காலத்திற்கு, இந்த கால தலைமுறைக்கு, ஆலயத்தை விட்டு அதிக தூரமாய் சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு இது தேவை.
எனவேதான் இந்த பிள்ளைகள் இந்த முதல் திருவிருந்தை பெறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் வாழ்த்துவோம். ஏனென்றால் இயேசு சொல்வது போல, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் 15ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை. அவரை பிரிந்து ஓரணுவும் அசையாது. எனவேதான் மோசே சொன்னார் ஒரு கட்டத்தில், ஆண்டவரே, எவ்வளவு கோபம் அடைகிறீர், உன் பிள்ளைகள் தவறு செய்கிறார்கள், உம்மையே இகழ்ந்து பேசுகிறார்கள், ஆனால் நீர் என்ன சொல்கிறீர்? மோசே, இந்த மக்களை நான் எவ்வளவு அழகாய் அற்புதமாய் செங்கடலை பிளந்து ஆச்சரியமாய் நான் வழி நடத்தி வருகிறேன். ஆனால் யாருமே என்னை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. எனக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள், அது இல்லை இது இல்லை என்று புகார் சொல்கிறார்கள். எனவே நான் களைத்து போய்விட்டேன். இனிமேல் நான் உன்னோடு நான் மோசே வரமாட்டேன் என்று சொன்னார். மோசே சொன்னார், ஆண்டவரே, எகிப்திலிருந்து இந்த மக்களை நீ விடுவித்து வர வேண்டும் என்று சொன்னது நானா? இல்லை, நீர்தானே, நீர்தானே சொன்னீர் ஆண்டவரே, இந்த மக்களையெல்லாம் நீ வழி நடத்தி செல், என் பிரசன்னம் உன்னோடு செல்லும் என்று சொன்னது நீர்தானே. அப்படி என்றால் இடையிலும் பாதியிலும் விட்டு விட்டு போவது நல்லதா? எகிப்தியர்கள் எள்ளி நகையாடுவார்களே, இவர்கள் எகிப்திலே இருந்திருக்கலாமே. மக்கள் எல்லாம் சொன்னார்கள், நாங்கள் அங்கேயே செத்திருப்போமே, ஏன் இந்த பாலை நிலத்தில் எங்களை கொல்லப் போகிறீர்? மக்கள் எல்லாம் பார், நான் இவ்வளவு அழகாய் பாலை நிலத்திலும் வற்றாத நீர்ச்சுனையெல்லாம் தந்து கொண்டிருக்கிறேன், நான் மக்கள் எனக்கு எதிராய் முணுமுணுத்து கொண்டு இருக்கிறார்களே, எனவே இவர்களோடு நான் வரமாட்டேன் என்று சொல்லும் பொழுது மோசே என்ன சொன்னார்? விடுதலை பயணம் 32, 33ஆம் அதிகாரங்களில் பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் என்னோடு வரவில்லை என்று சொன்னால் ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன். நீர் இல்லாத பயணம் எனக்கு தேவையில்லை. ஆண்டவரே, நீர் என்னோடு வர வேண்டும், கைபிடித்து நடத்த வேண்டும், இல்லை என்றால் இந்த பயணம் எனக்கு தேவையில்லை. எனவே ஒரு நண்பரோடு பேசுவதைப் போல மோசே ஆண்டவரோடு பேசினார். ஆண்டவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டார். நான் இந்த மக்களோடு போகவில்லை என்று சொன்னால் வேறு யார் போவார்? எனவே அன்பான சொந்தங்களே, ஆண்டவர் இல்லாத வாழ்க்கையை நாம் ஒருபோதும் நினைத்து பார்க்க முடியாது. கடலிலிருந்து வெளியேற்றப்பட்ட மீனைப் போல நாம் மாறிவிடுவோம். சொந்தங்களே, ஒவ்வொரு நொடி பொழுதும் அவருடைய பிரசன்னத்தில் நாம் வாழ வேண்டும், வளர வேண்டும். ஒருபோதும் அவரை மறக்கக்கூடாது. எனவேதான் இணைச்சட்ட ஆசிரியர் 8ஆம் அதிகாரத்தில் அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய இல்லத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த இல்லத்திற்குள் நான் நுழைகிற பொழுது உம்மை நான் நன்றியோடு நினைக்கின்றேன். இருப்பதற்கு ஒரு நல்ல வீடு, என்னுடைய வீட்டில் உள்ள பொன்னும் வெள்ளியும் பெருகுகிற பொழுது ஆண்டவரே எப்படி நான் உம்மை மறப்பேன்? என்னுடைய வீட்டில் உள்ள ஆடுகளும் மாடுகளும் பெருகுகிற பொழுது எப்படி நான் மறப்பேன் ஆண்டவரே? என் இல்லத்தில் உள்ளவைகளெல்லாம் பெருகுகிற பொழுது எப்படி நான் மறப்பேன்? ஆண்டவர் சொல்கிறார், என்னை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை நடத்தி செல்கிறவரும் வாழ வைக்கிறவனும் நானே என்பதை நீ எல்லா நொடி பொழுதுகளும் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கள் கைகளை உழைத்தன என்று யாரும் பெருமை பாராட்டாதபடி நடந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்பான சொந்தங்களே, எல்லா நொடி பொழுதுகளிலும் அவருடைய பிரசன்னம் நம்மோடு உடனிருந்து நம்மை வழி நடத்துகிறது என்பதை எப்பொழுதும் நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அவர் இல்லாத வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாது. எனவே தான் ஒவ்வொரு நாளும் திருப்பலி நடைபெறுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அவருடைய பிரசன்னத்திலே வந்து அவரை நாம் உண்டு அவரோடு நாம் நடக்க பழகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை ஆனந்தமான அற்புதமான ஒரு பயணமாக மாறும். இரண்டாம் ஜான்பால் திருத்தந்தை சொல்வது போல ஒரு திருத்தந்தையாக இந்த உலக மக்களை எல்லாம் வழி நடத்துகிறேன் என்று சொன்னால் இதற்குரிய சக்தியும் ஆற்றலும் ஜீவனும் கிடைப்பது எல்லாம் இந்த நற்கருணை வழியாகத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்பான சொந்தங்களே, நற்கருணையில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை பார்க்கக்கூடிய நாம் ஏழை எளிய மக்களிலும் அவருடைய தரிசனத்தை காண வேண்டும். புனித ஜான் கிறிசோஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக நீதி புரட்சியாளர், ஒரு புனிதர் அழகாக சொல்லுவார், ஏழை எளியவன் வறிய நிலையிலே நம்முடைய ஆலயத்திற்கு வெளியே இருக்கிறான் என்று சொன்னால் நம் பீடத்தை மட்டும் நாம் அழகான துணிகளால் அலங்கரித்திருக்கிறோமே, ஒரு மேசைக்கு போடக்கூடிய துணி கூட இல்லாமல் வெளியில் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் நாம் கொண்டாடக்கூடிய நற்கருணைக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? முதலில் இந்த துணியை எடுத்துக்கொண்டு அவனுக்கு போர்த்துங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புனித ஜான் கிறிசோஸ்டம் அவ்வளவு அழகாய் அற்புதமாய் பதிவு செய்கிறார். எளியோரில் ஆண்டவருடைய தரிசனத்தையும் பிரசனத்தையும் காண வேண்டும். எளிய அப்பத்தில் ஆண்டவரை காணுகிற மனிதா, எளியோரிலும் ஏழையரிலும் நீ மனிதர்களை காண கற்றுக்கொள்ள வேண்டும். புனித கமிலஸ் தலல்லிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதர், அவர் நோயாளருடைய பாதுகாவலர். அவர் சொல்கிறார், மருத்துவமனைகளை நான் ஆலயங்களாக பார்க்கின்றேன். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய படுக்கைகளை எல்லாம் நற்கருணை பேழைகளாய் பார்க்கின்றேன். அந்த படுக்கையிலே படுத்திருக்கக்கூடிய நோயாளர்களை நற்கருணை நாதர்களாய் நான் பார்க்கிறேன். எனவே இவர் மருத்துவமனை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நோயாளியும் சந்திக்கும் பொழுது முழந்தாள் படியிடுவார், என் ஆண்டவரே என் தேவனே என்று வணங்குவார்.
என்ன காரணம்? நோயாளர்களில் ஆண்டவருடைய அருள் தரிசனத்தை நான் பார்க்கிறேன். எனவே பீடத்தில் எழுந்து வருகிற நற்கருணை தரிசனத்தில் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களின் முகங்களிலும் என் ஆண்டவர் வீற்றிருக்கிறார். அன்பான சொந்தங்களே, இந்த ஏழை எளியோர் மீது உள்ள அக்கறையையும் ஆண்டவர் மீது உள்ள அக்கறையும் ஒருபோதும் நாம் பிரித்து விட முடியாது. ஆண்டவரே, நிலைவாழ்வை நான் கண்டிப்பாக காண வேண்டும், என்ன செய்ய என்று ஒரு செல்வந்த இளைஞன் தேடி வந்த பொழுது ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? நீ எல்லா கட்டளைகளையும் கடைப்பிடி. அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் சிறு வயது முதலே எல்லா கட்டளைகளையும் கருத்தூன்றி நான் கடைப்பிடித்து வருகிறேன். அப்படி என்றால் உன்னிடம் நிறைய செல்வங்கள் இருக்கின்றன, நீ ஏழைகளுக்கு கொடு, அப்பொழுதுதான் இந்த நிலை வாழ்வு உனக்கு கிடைக்கும். எனவே வாழ்வு தரும் உணவு நானே, என்னை உண்பவன் வாழ்வான் என்று சொல்லும் பொழுது இந்த உணவு மட்டுமல்ல, மாறாக ஏழை எளியவன் மீது கரிசனை கொள்ளும் பொழுதுதான் நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் கார்லோ அக்குட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு 15 வயது சிறுவனுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். எதற்காக கொடுத்தார்? Is called cyber saint. இணையதளம் பயன்படுத்துவோருடைய பாதுகாவலர் என்று அறிவித்தார். என்ன காரணம்? நற்கருணை பக்தியை உலகம் முழுவதும் பரப்பிய பெருமை இந்த இணையதளம் வழியாக உலகெல்லாம் எங்கெல்லாம் நற்கருணை புதுமை நடந்ததோ அங்கெல்லாம் பரப்பிய பெருமை இந்த புனித கார்லோவை சார். 15 வயதிலே அவன் மரணமடைந்தான். அவருடைய அம்மா அப்பா உடன்பிறப்புகள் எல்லாரும் கூடியிருக்கும் பொழுது புனிதர் பட்டம். யாருக்காவது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? நற்கருணை மீது கொண்ட ஒரே அந்த ஒரு பாசம், இப்படி ஒரு இளைய தலைமுறை நற்கருணை மீது இவ்வளவு பற்றும் பாசமும் வைத்திருக்கிற நற்கருணை புதுமைகளையெல்லாம் இணையதளத்தில் அவர் பரப்பினார். இந்த இணையதளம் என்பது மனிதர்களை வாழ வைக்கவும் நம்பிக்கை ஆழப்படுத்தவும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த இளைஞன் புரிந்து கொண்டார். அவருடைய அம்மா அப்பா கூட சொல்கிறார்கள், நாங்கள் கூட திருமணமாகி அடிக்கடி திருப்பலிக்கு சென்றது கிடையாது, ஆனால் எங்கள் மகன் வழியாக இந்த நற்கருணை தான் நமக்கு புது வாழ்வு என்பதை நாங்கள் சற்று புதுப்பித்து கொண்டோம் என்கிறார். புனித கார்லோவுடைய வார்த்தையில் பார்க்கும் பொழுது இந்த நற்கருணை விண்ணகத்துக்கு என்னை அழைத்து செல்லக்கூடிய நெடுஞ்சாலை.
It's highway to heaven, நெடுஞ்சாலை என்று சொல்கிறார். ஆக அன்பான சொந்தங்களை, இந்த நற்கருணை கொண்டாட்டத்தில் நாம் குழுமி இருக்கின்றோம். இது ஆண்டவருடைய அருள் பிரசன்னம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த தெய்வத்தினுடைய உணவாக நாம் எல்லாரும் அந்த உணவை உண்பதற்காக காத்திருக்கிறோம். அப்படி என்றால் இந்த நற்கருணையில் கொண்டாடக்கூடிய ஆண்டவரை ஏழை எளிய மனிதரிலும் நாம் கண்டிப்பாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் திருத்தந்தை இந்த நாளிலே அனுப்பிய அவருடைய மடலிலே, ஏழைகள் ஞாயிறுக்கான மடலிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய சிந்தனை, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. திருப்பாடல் 71:5, நீரே என் நம்பிக்கை சொல்லும் பொழுது சொல்கிறார், ஆண்டவரே நீர்தான் என் நம்பிக்கை என்று நான் வாழ்கிறேன். திக்கற்றவர்கள் கூக்குரலிடும் பொழுது அவர்தான் நம்பிக்கை என்று மக்கள் வாழ்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் மட்டும் நம்பிக்கையாக அல்ல, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாமும் அந்த கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் நினைத்து, இவர்களும் கடவுளின் சாயல்கள் தான் என்பதையெல்லாம் மனதில் நிறுத்தி நாமும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தோம் என்றால், நீ கவலைப்படாதே, நீ வேதனைப்படாதே, உணவு, உடை, உறைவிடம், மருத்துவம், கல்வி ஒன்றும் கிடைக்காமல் நீ இருக்கிறாய், நான் இருக்கிறேன் உன்னை பார்த்து கொள்ள என்று நீ சொல்வாயானால் நீதான் அந்த நம்பிக்கை என்று திருத்தந்தை தன்னுடைய மடலிலே பதிவிடுகிறார். அப்படி என்றால் இந்த வாழ்க்கையிலே நாம் கொண்டாடக்கூடிய இந்த எளிய அப்பம், இது வெளியே செல்லும் பொழுது ஏழை எளியோர் மீது கொண்ட அக்கறையிலும் அது புலப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த நற்கருணை கொண்டாட்டம் அர்த்தமுள்ள ஒன்றாய் மாறும் என்கிற சிந்தனையோடு மாண்புமிக்க திருப்பலியை நாம் அர்த்தத்தோடு நிறைவேற்றுவோம்.